ஹாய், நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன சமைக்க போகிறோம் பார்க்கலாமா? ஆந்திரா ஸ்பெஷல் கோங்குரா தொக்கு பண்ண போகிறோம் பாட்டி ஸ்டைலில். பார்க்கலாமா?
அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாமா? ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, 10 பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுக்கிறேன், 3 பச்சை மிளகாய் இடித்து வச்சுக்கிறேன், தனியா ஒரு ஸ்பூன் வச்சுக்கிறேன், காஞ்ச மிளகா சமைக்க அஞ்சு வச்சுக்கிறேன், தாளிக்க அஞ்சு வச்சுக்கிறேன், வெந்தயம் அரை ஸ்பூன் வச்சுக்கிறேன், 2 கட்டு புளிச்சக்கீரையை தண்ணியில் நல்லா அலசி வச்சுக்கிறேன். இப்போ கடாய் கொஞ்சம் சூடானதும்
ஒரு ஸ்பூனு தனியா சேர்த்துக்கலாமா? ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாமா? ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாமா? வெந்தயம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாமா? 5 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாமா? நல்லா பொன்னிறமா வறுத்துட்டேன். இப்போ கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு மிக்சியில் போட்டுக்கலாமா? நல்லா ஆறிடுச்சு, மிக்சியில் சேர்த்துக்கலாமா?
சரியான பதத்தில் வந்திருக்கு. தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாமா?
2 ஸ்பூன் அளவு பூண்டு சேர்த்துக்கலாமா?
நம்ம வச்சுக்கிற காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம்.
5 பச்சை மிளகா அரைச்சி வச்சுக்கிறேன், சேர்த்துக்கலாமா? புளிச்சக்கீரை அலசி வச்சுக்கிறேன், சேர்த்துக்கலாமா?
கீரையை பொறுமையாக வதக்கணும். எவ்வளோ வதக்கணுமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாமா? கலரினே இருந்துட்டு நல்லா அந்த கொழ கொழுப்பு போயிடும். போயிட்ட உடனே Gongura Thokku சூப்பராக வரும். சாதத்தோட குச்சி சாப்பிடலாம், இட்லிக்கு தொட்டுக்கலாம், நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். அரைச்சி வச்ச மசாலா பொடியை சேர்த்துக்கலாமா? அதில் இருக்கிற எண்ணெல்லாம் வெளியே வந்துச்சுன்னா Gongura Thokku ரெடி. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கோங்குரா வாசனை சூப்பராக வந்துருக்கு பாருங்க. மூக்கை தொலைக்குது. இப்போ போட்டு சாப்பிடலாமான்னு இருக்குது. பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்களேன். ஒரு மாதம் ஆனால் கூட வச்சுன்னு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இட்லிக்கு தொட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும், கெட்டே போகாது. நம்ம களி கலர்னா கூட அதுக்கு கூட தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். எதுக்குமே ஒன்றுமே இது இல்லை, நல்லாயிருக்கும். பழம் தொட்டுக்கிறதுக்கு இல்லைன்னா கூட நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஊற்றின எண்ணெய் எல்லாம் வெளியே வந்துடுச்சு. Gongura Thokku ரெடி, பாட்டி செய்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் தொடர்ந்து பாருங்கள். பாய்.